Namakal மாவட்டம் திருச்செங்கோடு விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதியதாக 200 படுக்கை வசதியுடன் ஏற்படுத்தப்பட்டிருக்கும் கொரோனா மையத்திற்கு திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர்கள் சங்கம் சார்பில் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய மெத்தைகள் வழங்கப்பட்டது. கொரோனா தொற்றின் இரண்டாம் அலை வெகு வேகமாக பரவி வரும் நிலையில் namakal மாவட்டம் திருச்செங்கோட்டில் அரசு மருத்துவமனையில் 79 படுக்கைகளும் திருச்செங்கோடு KSR பொறியியல் கல்லூரி வளாகத்தில் 150 படுக்கைகளுடன் கொரோனா மையம் இயங்கி வருகின்றது. இந்நிலையில் கொரோனா நோயாளிகளை படுக்க வைக்க திருச்செங்கோடு விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் கொரோனா மையம் ஏற்படுத்தப்பட உள்ளது. 200 படுக்கைகளுடன் இந்த மையத்தை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இரும்பு கட்டில் அமைக்கும் பணி நிறைவடைந்து விட்டது. இன்று திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர்கள் சங்க தலைவர் கந்தசாமி தலைமையில் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 100 மெத்தைகளை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு பொறுப்பு வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம், திருச்செங்கோடு வட்டாட்சியர் கண்ணன், மண்டல துணை வட்டாட்சியர் சரவணகுமார், கிராம நிர்வாக அலுவலர் சௌமியா ஆகியோர் கலந்து கொண்டனர். வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரமிடம் மெத்தைகள் ஒப்படைக்கப்பட்டது. இதுகுறித்து சங்கத்தின் துணைத் தலைவர் அசோக்குமார் கூறும்போது, அதிகாரிகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் 100 மெத்தைகளை வாங்கி வழங்கியுள்ளோம். இதேபோன்று மற்ற சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் அரசுக்கு வழங்கினால் கொரோனாவை வென்றெடுக்கலாம் என்று கூறினர். இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், சங்க நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.